மிரட்டினீங்கன்னா ஜெயிலுக்கு போயிடுவீங்கன்ட்டு. அதே மாதிரி காலையில பாத்தீங்கன்னா இந்த நிறைய இந்த ரிட்டையர்ட் எஸ்ஐங்க திருச்சியில கூடி பார்த்தேன். இந்த ரிட்டையர்ட் எஸ்ஐங்க பண்ற அட்டுழியங்கள் இனி அதுக்கு தனியா ஒரு கடிதம் எழுத போறேன். காவல்துறையிலேருந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் போலீஸு, நான் போலீஸு, நான் ரிட்டையர்டு எஸ்ஐ, நான் ரிட்டையர்டு எஸ்ஐன்னு சொல்லி மிரட்டுறது. இதை வந்து திருச்சியில வந்து காலையில கூப்பிட்டு வார்ன் பண்ண, ரிட்டையர்டு எஸ்ஐன்னு சொல்லி நீ மிரட்டினா நிச்சயமா உன் மேல பெட்டிஷன் போட்டு விட்டுருவேன்னு சொன்னதுக்கப்புறம் காவல் நிலையத்துக்கு போய் இந்த மாதிரி வந்து கட்சிக்காரரை வச்சு டியூ கட்ட முடியாதுன்னு மிரட்டுறாங்கன்னு சொல்லி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல் நாங்கள் சொல்றல, ஏதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி எந்த இந்த சட்டத்தை மட்டும்தான் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் எதிர்க்காம நிறைவேற்றப்பட்ட சட்டம் இந்த சட்டம். சட்டவிரோத குண்டர்களுக்கு எதிரான, மைக்ரோபைனான்ஸ் தனியார் நிதி நிறுவனத்துக்கு எதிரான, இன்னும் ஒரு படி மேலே துணை முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு படி மேலே சென்று கந்துவட்டி கும்பல்களுக்கு கூட ஒரு எச்சரிக்கையா இருக்கக்கூடிய அளவுல ஒரு சிறப்பான சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் இன்று பொய் பரப்புகிறார்கள் அற்பர்கள், மனநோயாளிகள், கலெக்ஷன் சட்டவிரோத குண்டர்கள், ஈன பிறவிகள், மக்களை மிரட்டி வயிறு வளர்த்த அந்த கும்பல்கள் பொய் பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். எங்களுக்கு பொருந்தாத டேய், உங்களுக்காக தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. உழைக்கிறதுக்கு உழைச்சி சாப்பிடாம ஏழை எளிய மக்களை, கட்ட முடியாத மக்களை மிரட்டி, எப்பா இந்த மாதிரி கஷ்டமா இருக்கு எனக்கு வேணும் பணம் கட்டு, ஏப்பா இந்த மாதிரி நல்லா இருக்கு எனக்கு வேணும் பணம் கட்டு, ஏப்பா சாப்பிட்டியா எனக்கு வேணும் பணம் கட்டு, இப்படி கீழ்த்தரமா மனநோயாளிகளை மாறின உழைக்க மறுக்கும் ஈனப்பிறவிகள், சட்டவிரோத குண்டர்கள் உங்களை கட்டுப்படுத்த தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அதற்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துல அத்தனை தலைவர் பெருமக்களும் இரவு பகல் பாராமல் உழைத்திருக்கோம். 8 வருடத்துல எந்த வன்முறையும் இல்லாமல் சட்டபூர்வமாக களத்தில் நின்று உங்கள்கிட்ட சண்டை செஞ்சு உங்கள்கிட்ட சட்டத்தை உணர்த்தி உங்களில் பலரை நல்ல வேலைக்கு போகும் அளவிற்கு நாங்கள் செய்துள்ளோம் என்றால் அது மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. சட்டத்தால் ஒரு நாட்டில் ஒரு சட்டமன்றத்தில் எந்த அதிகாரத்திலும் இல்லாமல் சட்டமன்றத்தில் மாம